புதுமை பெண் திட்டத்தின் மூலம் அரசு பள்ளிகளில் படித்த மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கப்படுகிறது. அதன் காரணமாக உயர்கல்வி படிக்கும் மாணவிகளின் எண்ணிக்கை அதிகரித்து உள்ளது. புதுமை பெண் திட்டம் போல இந்த ஆண்டு முதல் உயர்கல்விக்கு செல்லும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்று முதலமைச்சரின் தனி செயலாளர் முருகானந்தம் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் மரணத்தில் மர்மம் நீடித்து வரும் நிலையில் ஜெயக்குமாரின் குடும்பத்தினரிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். மேலும் DNA சோதனைக்காக அவருடைய எலும்பு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மத நல்லிணக்கத்திற்கு எதிராக பேசும் பிரதமர் மோடி மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். சமச்சீரான வளர்ச்சியை ஏற்படுத்துவதில் திமுக அதிமுக அரசுகள் தோல்வியடைந்ததாக அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். காங்கிரஸ் கட்சியின் அயலக அணி பொறுப்பாளர் சாம் பிட்ரோடா ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் கூறியுள்ளதாவது: சில சண்டைகளை விட்டுவிட்டு மக்கள் ஒன்றாக வாழக்கூடிய மகிழ்ச்சியான சூழலில் 75 ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறோம். கிழக்கில் உள்ளவர்கள் சீனர்களைப் போலவும், மேற்கில் உள்ளவர்கள் அரேபியர்களைப் போலவும், வடக்கில் உள்ளவர்கள் வெள்ளையர்களைப் போலவும், தெற்கில் உள்ளவர்கள் ஆப்பிரிக்கர்களைப் போன்றும் தோற்றமளிக்கிறார்கள். இந்தியாவை போன்ற பலதரப்பட்டோர் வாழும் தேசத்தை மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும் என கூறியிருந்தார். இதற்கு பாரதிய ஜனதா தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். உங்கள் பாக்கெட்டில் வெங்காயம் இருந்தால் வெயில் குறித்து கவலை இல்லை என்று மத்திய மந்திரி ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். பாஜக 400 இடங்களில் வெல்ல வேண்டும், இல்லையென்றால் பாபரின் பெயரில் ராமர் கோவிலுக்கு காங்கிரஸ் பூட்டு போட்டுவிடும் மற்றும் ஜம்மு காஷ்மீரின் 370 சட்டப்பிரிவை காங்கிரஸ் மீண்டும் கொண்டுவரும் என்று தெரிவித்தார். கேரளாவில் பாரதிய ஜனதாவிற்கு வாக்கு 22% அதிகரிக்கும் என்று அக்கட்சியின் தலைவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். ரஃபா மீது தாக்குதல் நடத்த வேண்டாம் என அமெரிக்கா வலியுறுத்தியது. அமெரிக்காவின் கோரிக்கையை இஸ்ரேல் நிராகரித்தது. இதனால் இஸ்ரேலுக்கு குண்டுகள் அனுப்புவதை அமெரிக்கா நிறுத்தியுள்ளது. டெல்லிக்கு எதிரான போட்டியில் பவுண்டரி லைனில் கேட்சான நிலையில் ஃபீல்டர் பவுண்டரி கோட்டை தொட்டிருக்கலாம் என நினைத்து சாம்சன் மூன்றாவது நடுவர் அவுட் கொடுத்த போதிலும் ரிவ்யூ கேட்டார். இதனால் அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு ரசிகர்கள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். ஷாய் ஹோப் கேட்ச் பிடித்த போது பவுண்டரி லைனில் கால் பட்டது போல் தோன்றியது.